மேடம், இங்க பதினஞ்சாம் நம்பர் வீடு எங்க இருக்குங்க மேடம்?
லெஃப்ட்ல போய் ரைட்ல திரும்பினீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் வருங்க. அதுக்கு பக்கத்துலயே தாங்க அந்த வீடு.
நீங்க தான் புதுசா குடி வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, நான் தான் புதுசாக குடி வந்திருக்கோங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்திருக்கோங்க. அவர் பிடபிள்யூடியில் ஒர்க் பண்ணுறாரு. ஹாய் ஆண்டி, என் நேம் தான் டோரா. நாங்கள் தான் இங்கே புதுசாக குடி வந்திருக்கோம். அஹ் இந்த அக்கா பேர் என்ன? என் பேர் தான் அஞ்சலி. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு கலரிங்னாலும் ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டில் நிறையா colour pencil, crayons, water colour, pastel colour எல்லாம் வச்சுருக்கேன். உனக்கு எல்லா ட்ராயிங்ஸும் நான் வரைஞ்சதெல்லாம் உனக்கு காட்டுறேன். அக்கா, உங்களுக்கும் ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்குமா? எனக்கும் ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்கும்க்கா. நானும் வீட்டில் நிறையா கலரிங் பண்ணி வச்சுருக்கேன். நான் டோரா, சின்சானு, barbie இந்த பிக்சர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறையா கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். barbie டால்னா அவ்வளோ பிடிக்கும் தெரியுமாக்கா? உங்களுக்கு barbie டால் பிடிக்குமா? எனக்கும் ரொம்ப பிடிக்கும் டோரா. டோராக்கா, நான் ஒரு குட்டி சைக்கிள் வச்சுருக்கேன். அந்த சைக்கிளை பார்க்குக்கு டெய்லி எடுத்துகிட்டு வந்து கர கரன்னு சுற்றி விளையாடுவேன். நான் உங்களுக்கு இந்த ஊரில் என்னென்ன பிளேஸ் இருக்கோ எல்லா பிளேஸும் சுற்றி காட்டுறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவையோ எந்த டைம்னாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். பசங்களுக்கு லீவ் இருக்கும்போது கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா? அப்படியே பசங்களுக்கும் இங்கே பார்க்க வேண்டிய இடம்லாம் நிறையா இருக்குது, அதையும் சேர்ந்து பார்க்கலாம். இங்கே பக்கத்தில் பார்க் இருக்குது, பீச் இருக்குது, கோவில் இருக்குது, எல்லா பிளேஸும் இருக்குது. குழந்தைங்களுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி நிறையா இருக்குது. நம்ம போவோம் டைம் கிடைக்கும்போது. இப்போ வேறு எக்ஸாம் வரப்போகுது. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் லீவ் தானே, அப்போ எல்லாமே நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் மட்டும் வாங்கணும், ஏதாவது பிளேஸ்க்கு போகணுன்னா மட்டும் சொல்லுங்கள், நம்ம போயிட்டு வந்துடுவோம். மற்றபடிக்கு லீவ் விட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஓகே வித்யா, ரொம்ப thanks. அம்மாவுக்கு மட்டும் இல்லை ஆண்டி, எனக்கும் இங்கே நிறையா பிளேஸ்லாம் நிறையா தெரியும். பாப்பாவை கூட்டிகிட்டு போய் நிறையா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி பிளேசஸ்லாம் நிறையா இருக்குது. நாம் எல்லாம் போகலாம் ஆண்டி, ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும்போது சொல்லுங்கள், நம்ம போவோம். பாப்பாவை கூட்டிகிட்டு போய் ஜாலியாக விளையாண்டுட்டு வரலாம், சரியாங்க ஆண்டி? புது இடம் புது ஊர் எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு இருந்தோம். நல்ல வேளை உங்களை மீட் பண்ணதுனால ரொம்ப சந்தோஷங்க. பாப்பாவுக்கும் அங்கெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கிடைப்பாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தோம். நல்ல வேளை அஞ்சலி பாப்பா கிடைச்சதுனால பாப்பாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. டோரா பாப்பா இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே வேறு பார்க் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா? இனி அடிக்கடி பார்க் கூட்டிகிட்டு போக சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாள். ஏன்னா அவளுக்கு பார்க் போகிறதுனா அவ்வளோ இஷ்டம், ரொம்ப பிடிக்கும் பார்க் போயிட்டே இருக்கிறதுனா.
அம்மா பார்க் போலாமாம்மா?
இல்லை டோரா, இன்னொரு நாளைக்கு போகலாம். நம்ம புது வீட்டுக்கு வேறு திங்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பாங்க, அதெல்லாம் போய் இறக்கி வைக்கணும். இன்னும் அரேஞ்ச் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. இன்னொரு நாளைக்கு போகலாம் டோரா. ஆன்ட்டியை மீட் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரியல. நம்ம இன்னொரு நாளைக்கு ஆன்ட்டியோட போகலாம். பாப்பா, நீ, நானும் எல்லோரும் போகலாம். ஓகே வித்யா, டைம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம்.
ஓகேம்மா, போலாம். பாய் அக்கா, பாய் அஞ்சலி. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Lava Laddu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.